திருப்பாவை பத்தாவது பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயில் தந்தானோ. ஆற்ற வனந்தனுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ஸ்ரீ கீர்த்தனா தஸ்வ பாசுரம். நொமி ஸ்வர்குக் ஜாத்திசான் மாயி கவாட் புண்ணாத்தின வத்தான் மிள்ளி கென்னான்ஹா திவ்ய துளசிமால கல்ல அமி அஸ்கி நொமன் காருண்ய ஹொய புண்ணியமூர்த்தி சிறுமன் நாராயண ஹால் முதல் உடைதின்னு ஹதம் பொந்த கும்பகர்ணு ஓடி தெகல்லம்ப ஹோங்கு தொகதீடி ஜேடியோகிவா இச நெஞ்சி ஹான் பக்திமதி போங்கு தெளித்தி தெளிவுகெல்லி ஹூடுவோ கவாடு.